ஆனால் இப்போது சத்யபாமாவிடம் இருந்த உயர்ந்த குணங்கள் தெரிவதற்காகவே அவளை அழைத்து கொண்டு போனார். என்ன இருந்தாலும் அவர் புருஷர். ஆதலால் பெற்ற பிள்ளையை வதம் பண்ணுவதற்கான நெஞ்சுரம் அவருக்கு இருந்தது கூட ஆச்சரியமில்லை. லோகத்துக்கே விரோதியாக தன் பிள்ளை இருக்கிறான் என்பதால் அவன் சாக வேண்டியதுதான் என்று ஒரு தாயார் நினைப்பதுதான் இதைவிட விசேஷம். இப்படி நினைத்து தன் துஷ்ட பிள்ளை சாவதையும் தன் கண்ணாலேயே பார்த்து லோகக்ஷேமத்தை நினைக்கக்கூடிய உசந்த குணம் சத்யபாமாவுக்கு உண்டு என்று தெரியப்படுத்துவதற்காகவே அவளை அழைத்து கொண்டு போனார். தர்மத்துக்காக போராடிய வீராங்கனைகளாக சில ராஜஸ்திரீகள் ஆதியில் இருந்து சமீபத்து அகில்யாபாய் ஜான்சிராணி வரை இருந்திருக்கிறார்கள். கைகேயி சம்பராசுர யுத்தத்தின் போது தசரதருக்கு ரத சாரத்தியம் செய்திருக்கிறாள். கௌசல்யை யுத்த பூமிக்கு போனதாக இல்லை. அவள் அடக்க குணம் நிறைந்தவள். அதே மாதிரி ருக்மிணி, அவளை பகவான் யுத்த பூமிக்கு அழைத்து போனது இல்லை. கைகேயி மாதிரி இளையாளாகவும் கொஞ்சம் தாட்பூட் உள்ளவளுமான பாமாவைத்தான் அழைத்து போனார். கருட வாகனத்துக்கு பதில் சத்யபாமாதான் இந்த கதையில் பகவானை ரதத்தில் வைத்து சாரத்தியம் செய்து கொண்டு போனாள் என்றும் ஒரு கதாபேதம் உண்டு. பொறுமைக்கு உருவமான பூமியினாலேயே துஷ்ட ராஜாக்கள் படுத்தும் பாடு தாங்க முடியாமல் அவள் பசுரூபம் எடுத்துக்கொண்டு போய் மகாவிஷ்ணுவிடம் பிரார்த்தித்துக் கொண்டதன் மேல்தான் அவர் பூபாரம் தீர்ப்பதற்கு என்றே கிருஷ்ணாவதாரம் செய்திருக்கிறார். அதில் கம்சன், சிசுபாலன், ஜராசந்தன், துரியோதனன் முதலானவர்களை தீர்த்து கட்டினால் மட்டும் போதாது, இவர்களையெல்லாம் விட குரூரமான நரகாசுரனை தாயும் தந்தையுமான இரண்டு பேருமே சேர்ந்து வதம் பண்ண வேண்டும் என்று தம்பதியாகப் போனார்கள். பிராக்ஜோதிஷபுரத்துக்குள் யாரும் நுழைய முடியாதபடி அநேக கோட்டைகளை கட்டிக்கொண்டு உள்ளே வசித்தான் நரகன். வெளியெல்லையில் முதலில் மலைகளையே கோட்டையாக அமைத்துக் கொண்டிருந்தவன் அதற்குள்ளே ஆயுதங்களாலேயே ஆன கோட்டை, அப்புறம் ஜலத்தை மந்திர சக்தியால் எழுப்பி நிறுத்தி அமைத்துக் கொண்ட ஜலக்கோட்டை, அதற்கும் உள்ளே நெருப்பாலேயே ஆன அக்னி கோட்டை, அப்புறம் வாயு கோட்டை என்று பலவற்றை கட்டிக்கொண்டு உள்ளுக்குள்ளே இருந்தான். பகவான் ஒவ்வொரு கோட்டையையும் தவிடுபொடியாக்கிக் கொண்டு உள்ளுக்குள்ளே வந்து பாஞ்சஜன்ய சங்கத்தை பூம் பூம் என்று முழங்கி அசுரனை யுத்தத்துக்கு கூப்பிட்டார். முதலில் நரகாசுரனுடைய சேனாதிபதியான முரண் என்கிறவன் சண்டைக்கு வந்தான். அவனுக்கு ஐந்து தலை, வீர பராக்கிரமத்தோடு சண்டை போட்டான். பகவான் சுதர்சன சக்கராயுதத்தால் அவனுடைய ஐந்து தலைகளையும் அறுத்து அவனை சம்ஹாரம் செய்தார். கருடன் எப்படி விஷ்ணுவின் வாகனமோ அப்படியே சுதர்சன சக்கரம் விஷ்ணுவின் ஆயுதம். கருடாரூரரான கிருஷ்ணர் இந்த சக்கரம் விஷ்ணுவின் கதையான கௌமோதகி முதலானதுகளையும் தரித்திருக்கிறார். ராமர் முதலான அவதாரங்கள் இப்படி செய்ததில்லை. இதனால்தான் கிருஷ்ணரையே மகாவிஷ்ணுவின் பூர்ணாவதாரம் என்பது. முரணை வதைத்ததாலேயே அவருக்கு முராரி, முரஹரி என்ற பெயர்கள் ஏற்பட்டன.
முரணுக்கு அரி, சத்ரு, முராரி, திரிபுரம் என்ற மூன்று புறங்களில் உருவமாக இருந்த அசுரர்களுக்கு விரோதியானதால் ஈஸ்வரனுக்கு புராரி என்று பெயர். முரஹரி என்றாலும் முரணை அழித்தவர். முரண் கதை முடிந்ததும் அவனுடைய ஏழு புத்திரர்களும் வந்து யுத்தம் பண்ணி அவன் போன கதிக்கே தாங்களும் போய்ச் சேர்ந்தார்கள். கடைசியில் ஒரு பெரிய யானை மேல் ஏறிக்கொண்டு நரகாசுரனே யுத்த பூமிக்கு வந்தான். கருடனிடம் மேல் இருந்து கொண்டு பகவான் அவனோடு சண்டை போட்டார். அவனுடைய சைன்யத்தை வதம் பண்ணுவதில் கருடன், சத்யபாமா இரண்டு பேரும் அவருக்கு சகாயம் செய்தார்கள். தாமே எதையும் சாதித்துக் கொள்ள முடியுமாயினும் அவர்கள் வெறுமனே வேடிக்கை பார்த்ததாக இருக்கக்கூடாது என்று நினைத்து அவர்களுக்கும் இப்படி சேவா பாக்கியத்தை கொடுத்தார். அசுர சைன்யம் முழுவதும் நிர்மூலமான பின் பகவானுக்கும் நரகாசுரனுக்கும் நேருக்கு நேர் உக்கிரமான யுத்தம் நடந்தது. பகலோடு முடியாமல் ராத்திரியெல்லாம் சண்டை நீடித்தது. ராவேளையில் அசுரர்களுக்கு பலம் விருத்தியாகும். ஆனாலும் பரமாத்மாவானதால் நரகனின் தாக்குதலை சமாளித்தார். அவனால்தான் இவருக்கு ஈடு கொடுக்க முடியவில்லை. முடிவிலே அருணோதய காலத்தில் பகவான் நரகாசுரனை சக்கராயுதத்தால் சம்ஹாரம் செய்துவிட்டார். அன்று விடிந்தபோது லோகத்துக்கே பெரிய விடிவு காலமாயிற்று. இது நடந்தது ஒரு ஆஸ்வின மாசத்து கிருஷ்ணபக்ஷ சதுர்த்திதியிலாகும். மறுநாள் அமாவாஸ்யை. ஆச்வினம் என்பதை ஆச் வியுஜம் என்றும் சொல்வது உண்டு. நம்முடைய புரட்டாசி அமாவாசைக்கு மறுநாளான பிரதமையிலிருந்து ஐப்பசி அமாவாசையை முடிகிற சுமார் முப்பது நாளுக்கே ஆஸ்வின மாசம் என்று பெயர். அந்த மாசத்தில்தான் கிருஷ்ணபக்ஷ சதுர்த்திதியில் நரகாசுரவதம். கிருஷ்ணபக்ஷ சதுர்த்தி என்பது பரமேஸ்வரனுக்கு ரொம்பவும் பிரீதியானது. மாசந்தோறும் வரும் அந்த திதிக்கு மாச சிவராத்திரி என்றே பெயர். மாசி மாசத்தில் இப்படி வருவதைத்தான் மகா சிவராத்திரி என்று கொண்டாடுகிறோம். ஒரு ஐப்பசி மாச சிவராத்திரி முழுதும் விழித்துக் கொண்டு சண்டை போட்டே பகவான் நரகாசுரனை வதம் பண்ணியிருக்கிறார். சத்யபாமாவேதான் நரகனை சம்ஹாரம் பண்ணினது என்று இன்னொரு விதமாகவும் சொல்வது உண்டு. யாரானாலும் இரண்டு பேரும் அதிலே சந்தோஷப்பட்டு லோகக்ஷேமத்தையே புத்திர நாசத்தை விட பெரியதாக மதித்திருக்கிறார்கள் என்பதுதான் முக்கியம். பூமாதேவியின் பிரார்த்தனை. இப்படி சாகர சமயத்தில்தான் நரகாசுரன் தான் அழிந்த தினத்தை லோகமெல்லாம் மங்கள ஸ்நானம் பண்ணி மங்களோத்சவமாக கொண்டாடி மகிழ வேண்டும் என்று கேட்டுக்கொண்டதாக ஒரு வெர்ஷன். பரம மங்களம் கங்கா ஸ்நானமே. அந்த ஸ்நான புண்ணியம் எந்த ஜலத்தில் ஸ்நானம் பண்ணுகிறவருக்கும் அன்றைய தினத்தில் கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொண்டான். இன்னொரு கதைப்படி நரகாசுரன் தாயாரான பூமாதேவி இப்படி பிரார்த்தித்து வரம் பெற்றதாக இருக்கிறது. முன்னையே சொன்ன மாதிரி சாக்ஷாத் பரமாத்மாவின் கையால் வதமாகி சாயுஜ்ய முக்திக்கு போகிற நிலையில் இருக்கிற நரகன் இப்படி லோகோபகாரமாக வரம் கேட்டுக்கொண்டதில் விசேஷம் எதுவும் தெரியவில்லை.
அவனுடைய பெற்ற தாயார் இப்படி கேட்டாள் என்றால்தான் அது மகா உசத்தி என்று தோன்றுகிறது. தன் பிள்ளை எத்தனையோ வருஷமாக லோகத்தை அழ வைத்ததற்கு பிராயச்சித்தமாக எதிர்காலத்தில் வரப்போகிற அத்தனை வருஷமும் ஜனங்கள் அவன் பேரை சொல்லிக்கொண்டு தங்கள் வாழ்க்கை போராட்ட அழுகைகளையும் மறந்து ஆனந்தமாக பண்டிகை கொண்டாட வேண்டும் என்று நினைத்து இப்படி வரம் கேட்டாள். பூமாதேவியின் அவதாரமான சத்யபாமாவே சம்ஹாரத்துக்கு சகாயம் பண்ண தனியாக பூமாதேவி வந்து நரகாசுரன் அபகரித்திருந்த குடை குண்டலங்களை கிருஷ்ணருக்கு சமர்ப்பணம் செய்துவிட்டு இப்படி பிரார்த்தித்தாள் என்று சொல்லியிருக்கிறதே என்று தோன்றலாம். ஒரு தெய்வம் அவதாரம் பண்ணின பிறகும் அந்த மூல தெய்வமும் இருக்கிறபடியே இருந்து கொண்டு அவதாரமும் தனியாக இருந்திருக்கிறது. பரமேஸ்வர் அவதாரமான ஆச்சாரியாலே கைலாசத்தில் ஈஸ்வர தரிசனம் பண்ணி பஞ்சலிங்கங்களை வாங்கிக் கொண்டிருக்கிறார். பாகவதத்திலேயே பிற்பாடு ஒரு பிராமணனின் செத்துப்போன குழந்தைகளை விஷ்ணுலோகத்தில் இருந்து மீட்டு வருவதற்காக கிருஷ்ணர் அர்ஜுனனோடு அங்கே போனதாகவும் அங்கே சேஷ சயனத்தில் இருந்த நாராயணமூர்த்தியை பார்த்ததாகவும் விஷ்ணுவும் கிருஷ்ணரும் சம்பாஷித்துக் கொண்டதாகவும் வருகிறது. அப்படித்தான் இப்போது பூமாதேவி பாமா இரண்டு பேரும் ஏக காலத்தில் வெவ்வேறாக இருந்திருக்கிறார்கள். தன் பிள்ளை போன தினத்தில் எல்லோருக்கும் கங்கா ஸ்நான புண்ணியம் கிடைக்க வேண்டும் என்று பூமாதேவி கேட்டுக்கொண்ட விசேஷம்தான் இன்றைக்கும் நாம் தீபாவளி என்று கங்கா ஸ்நானம் செய்வது. உறவுக்காரர்கள் போய்விட்டால் ஸ்நானம் பண்ணுவது வழக்கம். எதுவாவது உபயோகமில்லை என்று முடிந்து விட்டால் முழுக்கு போட்டுவிட்டேன் என்கிறது. இதனால்தான் செத்துப்போனதையே லோகத்துக்கெல்லாம் உபகாரம் பண்ணின நரகாசுரனை அத்தனை பேரும் எத்தனையோ தலைமுறைகளாக உறவுக்காரனாக நினைத்து வருஷா வருஷம் அவனுக்காக முழுக்கு போடும்படி அவனுடைய அம்மா செய்திருக்கிறாள். ஆனால் இது துக்க முழுக்கு இல்லை, சந்தோஷ முழுக்காக இருக்க வேண்டும் என்றே அவள் இதை மங்கள ஸ்நானமாக, அதாவது எண்ணெய் தேய்த்துக் கொண்டு செய்யும் ஸ்நானமாக பண்ணினாள். துக்க முழுக்கானாலும் உபவாச விரத அனுஷ்டானத்துக்கான மடியான ஸ்நானமானாலும் பச்சை தண்ணீரில் தான் குளிக்க வேண்டும். ஆனால் இதுவோ சந்தோஷமான பண்டிகை அல்லவா? அதனால்தான் எண்ணெய் தேய்த்து அப்புறம் வெந்நீரில் ஸ்நானம் செய்ய வேண்டும் என்று வித்தியாசமாக அவள் வரம் வாங்கி வைத்திருக்கிறாள். ஐப்பசி மாதம் அடைமழை என்பது வச்சனம். அதிலே எண்ணெய் தேய்த்து பச்சை தண்ணீரில் ஸ்நானம் செய்தால் குளிர் நடுக்கும், ஜலதோஷம், ஜுவரம் வரும். நரகாசுரனை சபிப்போம். அதனால்தான் ஹிதமாக சௌக்கியமாக வெந்நீர் ஸ்நானம் பண்ணும்படி வேண்டிக் கொண்டிருக்கிறாள். இதிலே இன்னொரு புதுமை, சூரியோதயத்துக்கு முன்னாடி அப்யங்கனம், எண்ணெய் குளியல் பண்ணக்கூடாது என்பது விதி. ஆனாலும் இதற்கு வித்தியாசமாக ஒரு விதி சாக்ஷாத் பகவானிடமிருந்து வரமாக வாங்கிவிட்டாலே பிள்ளையை பற்றி விசேஷமாக நினைக்கத் தூண்டும் என்று பூமாதேவி நினைத்தாள். அதனால்தான் தீபாவளி ஒரு நாளில் மட்டும் சூரியோதயத்துக்கு முந்தி அருணோதய காலத்திலேயே தைல ஸ்நானம் பண்ண வேண்டும் என்று வரம் கேட்டு அதற்கு பகவானின் அங்கீகாரத்தை பெற்றாள்.
அருணோதயம் என்றால் அருணனின் உதயம். அருணன் என்பவன் சூரியனுடைய தேரோட்டி. அவன் ஒரே சிவப்பாக இருப்பான். நல்ல சிவப்புக்கு அருணவர்ணம் என்றே பெயர். ஆணை வரும் பின்னே மணி ஓசை வரும் முன்னே என்கிறது போல் சூரியன் அடிவானத்தில் தெரிகிறதற்கு ஒரு முகூர்த்த காலத்துக்கு முந்தியே அங்கே சிவப்பு பரவ ஆரம்பித்து விடுவதைத்தான் அருணோதயம் என்பது. ஒரு முகூர்த்தம் என்பது இரண்டு நாழி, அதாவது நாற்பத்தி எட்டு நிமிஷம். தீபாவளியன்று சூரியோதயத்துக்கு ஒரு முகூர்த்தம் முந்தியே எண்ணெய் தேய்த்து குளிக்க வேண்டும். விடுவதற்கு முன்னால் அபியங்கனம் செய்து கொள்ள வேண்டும் என்பதற்காக ராத்திரி இரண்டு மணி மூன்று மணிக்கே ஸ்நானம் செய்வது தப்பு. இந்த ஸ்நானத்திலே நாம் வைத்துக் கொள்கிற எண்ணெயில் லக்ஷ்மி தேவி வாசம் பண்ண வேண்டும் என்றும், குளிக்கிற வெந்நீரில் கங்காதேவி வசிக்க வேண்டும் என்றும் பூமாதேவி கேட்டுக்கொண்டாள். அதன் பின்பாதையை ஒட்டித்தான் பிரசித்தமாக தீபாவளி அன்று கங்கா ஸ்நானம் என்ற பெயர் ஏற்பட்டிருக்கிறது. ஆனால் தைலத்தில் லக்ஷ்மி என்பதை நாம் மறந்துவிட்டோம். என்றாலும் அதுதான் தீபாவளி கதையை பூமாதேவியோடு மட்டுமில்லாமல் ஸ்ரீதேவியுடன் சேர்த்து வைக்கிறது. வடக்கே தீபாவளியை விசேஷமாக லக்ஷ்மி பூஜையாகவே செய்து வியாபாரிகள் புது கணக்கு ஆரம்பிக்கிறார்கள். இதிலேயும் பூமாதேவியின் பெருமை தெரிகிறது. தன்னை எந்த தினசிலும் பெருமைப்படுத்திக் கொள்ளாமல் சக்களத்தியான ஸ்ரீதேவிக்கும் பரமேஸ்வரனின் பத்னி ஸ்நானத்தில் நினைக்கப்படும் கங்காதேவிக்குமே பண்டிகையில் சம்பந்தம் இருக்கும்படி செய்திருக்கிறாள். கங்காதரன் என்று ஈஸ்வரனுக்கு பேர் இருப்பதால் கங்கை என்றவுடன் சிவசம்பந்தமானது என்று தோன்றினாலும் அதற்கு விஷ்ணு சம்பந்தம் நிரம்ப உண்டு. வாமன பிரம்மச்சாரி திரிவிக்கிரமனாக வளர்ந்து லோகம் முழுவதையும் முதல் அடியால் அளந்துவிட்டு தேவலோகத்தை இரண்டாம் அடியால் அளந்தபோது பிரம்மா ஓடோடி வந்து அந்த பாதத்தில் வார்த்த தீர்த்தம்தான் ஆகாச கங்கையாயிற்று. அந்த கங்கையின் ஒரு தாரையையே பகீரதன் தன்னுடைய பித்ருக்களை கடைத்தேற்றுவதற்காக பூலோக கங்கையாக கொண்டு வர தபஸ் பண்ணினான். ஆகாச தாரையின் வேகத்தை பூமி தாங்க முடியாது என்றே பரம கருணாநிதியாக ஈஸ்வரன் அதை தம் ஜடாபாரத்தில் தாங்கி அடக்கி பூமி தாங்கும்படியான வேகத்தில் கட்டுப்படுத்தி விட்டார். ஆகக்கூடி கங்கைக்கு விஷ்ணு சிவன் இருவர் சம்பந்தமும் இருக்கிறது. தன் பிள்ளையின் நினைவுக்காக புதிதாக ஒன்றை பண்ணிவிட்டால் மட்டும் போதாது, அதனால் சகல ஜனங்களும் சந்தோஷப்பட்டு விட்டாலும் போதாது, அவர்களுக்கு புண்ணியம் கிடைக்கும்படி செய்ய வேண்டும் என்றுதான் தைலத்தில் லக்ஷ்மியின் சாநித்தியமும் வெந்நீரில் கங்கா சாநித்தியமும் இருக்கும்படி பூமாதேவி செய்தாள். கீதை தீபாவளியின் தம்பி. கங்கா சிவ சம்பந்தமா விஷ்ணு சம்பந்தமா என்பதை பூமாதேவி நினைக்கவில்லை. சைவ வைஷ்ணவ வித்தியாசமில்லாமல் சமஸ்த ஜனங்களும் புண்ணிய தீர்த்தங்களுக்குள் அக்ர முதன்மை ஸ்தானம் தருவது கங்கைக்குத்தானே. அதனால் தீபாவளி ஸ்தானத்துக்கு கங்கா ஸ்நான பலன் ஏற்பட வேண்டும் என்று வரம் பெற்றாள். சாதாரணமாக எந்த க்ஷேத்திரத்தின் ஸ்தல புராணத்தை பார்த்தாலும் இது காசிக்கு சமமானது அல்லது காசியையும் விட உசந்தது என்று இருக்கும்.
இப்படி ஒரு க்ஷேத்திரத்தை மற்ற எந்த க்ஷேத்திரத்தோடும் கம்பேர் பண்ணாமல் காசியோடேயே எல்லா க்ஷேத்திரங்களையும் ஒப்பிட்டிருப்பதாலேயே காசிதான் க்ஷேத்திர ராஜா என்று தெரிகிறது. இப்படியே மற்ற புண்ணிய தீர்த்தங்களை பற்றிய புராணங்களிலும் அவற்றை ஒன்றோடு ஒன்று ஒப்பிட்டு உசத்தி சொல்லாமல் அந்தந்த நதியையும் பற்றி இது கங்கா துல்லியமானது அல்லது கங்கையை விட விசேஷமானது என்றுதான் சொல்லியிருக்கும். இதனாலேயே கங்கைதான் தீர்த்தங்களில் தலை சிறந்தது என்று ப்ரூஃப் ஆகிறது. நம் ஆச்சாரியாலே பகவத்கீதா கிஞ்சித் அதீதா கங்கா ஜலலவ கணிகா பீதா சக்ருதபி ஏன முராரி ஸ்மர்ச்சா கிரியதே தஸ்ய யமேனன சர்ச்சா என்று பஜகோவிந்தத்தில் சொல்கிறார். எவன் கொஞ்சமாவது கீதா பாராயணம் பண்ணி துளியாவது கங்கா தீர்த்தத்தை பானம் பண்ணி ஒரு தடவையாவது முராரிக்கு அர்ச்சனை பண்ணுகிறானோ அவனுக்கு யமனிடம் விவகாரம் ஒன்றுமில்லை. அதாவது யமலோகத்துக்கு நரகத்துக்கு போகாமல் புண்ணியலோகத்துக்கு அவன் போகிறான் என்று அர்த்தம். நமனை அஞ்சோம் என்று அப்பர் சுவாமிகளும் நலியும் நரகும் நைந்த நமனுக்கிங்கு யாதொன்றுமில்லை என்று நம்மாழ்வாரும் சொன்ன மாதிரி கங்கா தீர்த்தம் பானம் பண்ணினவனிடம் யமனுக்கு ஜுரிஸ்டிக்ஷன் ஆணை எல்லை இல்லை என்று பகவத்பாதாள் சொல்கிறார்.